Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் Beginners. ஒரு மூணு பேர் இதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த அந்த ஸ்டாக்ஸில் இது லாங் டேர்முக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்றத எப்படி ஃபைண்ட் பண்ணுறது? நான் பிகினர்ஸாக இருக்கேன், நான் புதுசாக வரும்போது எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்டிங்கை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் புதுசாக வரேன், நான் எந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து லாங் டேர்முக்கு சூஸ் பண்ணலாம், அதை நான் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நல்ல கேள்வி தான். அதை எப்படி நம்ம பார்க்குறதுனா அதை பற்றி தான் இந்த ஆடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஒரு நீண்டகால முதலீடு அப்படின்னா என்னன்னா, குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாவது ஹோல்ட் பண்ணுவாங்க. நல்ல பங்கு அது லோ வேல்யூவேஷனில் இருக்குன்னா அது அதிகபட்சமாக பத்து வருஷம் கூட ஆகும். அது நல்ல க்ரோத் ஆகக்கூடிய பங்கு, அது ஒவ்வொரு வாட்டியும் குவார்ட்டர்லி ரிசல்ட்டு நல்லா கிரேட்டாக கொடுக்குதுன்னா அது அஞ்சு வருஷத்துலேயே டெவலப் ஆகிடும். ஸோ ஒரு நீண்ட கால பங்கு அப்படின்னு வந்துட்டாவே குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது இருக்கணும். அது நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ஸ்டாக்ஸை பொறுத்து. அது லோ வேல்யூவேஷனாக இருந்தால் பத்து வருஷம் கூட ஆகிடும். ஒருவேளை அந்த பிஇ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பர்சன்டேஜை பொறுத்து தான் அதிகப்படியான ஸ்டாக்ஸை வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக வர்றதுனால மினிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணாவே போதும். அது ஒரு க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸில் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது டே ட்ரேடிங் மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கிட்டு விற்றுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி லாங் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துட்டோம்னா அதை விட்டுடணும் கம்மன்ட்டு. அது கரெக்ஷன் வரும்போது மட்டும்தான் ஆவரேஜ் பண்ணணும். இதுதான் ஒரு நீண்ட கால முதலீடுனா என்ன, அது எவ்வளோ வருஷம் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. ஒரு நிறுவனத்தை எப்படி நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேர்வு செய்கிறது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அந்த நிறுவனத்தோட பிஸ்னஸ் மாடல், வணிக மாதிரி என்ன பண்ணுறாங்க, பிஸ்னஸ் மாடல் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நிறுவனம் என்ன வேலை செய்யுது அப்படின்றத பார்க்கணும். அது இந்த கரண்ட்டு வேர்ல்டுக்கு தேவையானதா, சேவை சம்மந்தமாக வேலை செய்கிறாங்களா, இல்லை பொருள் ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி பார்க்கணும். அவங்க செய்கிற வேலை என்ன, அதனால் என்ன நன்மை, அது நீண்ட கால வளர்ச்சிக்கு மதிப்பு இருக்குமா, அதனால் நமக்கு இதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ப்ராஃபிட் வருமா அப்படின்ற மாதிரி பார்க்கணும். அப்போது பிஸ்னஸ் மாடல் நிறுவனம் அப்படின்னா என்ன மாதிரி பிஸ்னஸ் மாடல் நிறுவனம்? உதாரணத்துக்கு இன் ஃப்யூச்சர் எல்லாமே வந்து மின்னணு சேவையாக வர மாறிட போகுது, சாஃப்ட்வேரு டெவலப் ஆக போகுது, உணவு ஃபுட்டு டெவலப் அது எப்போவுமே இருக்க போகிறது தான், மெடிசன் எப்போவுமே இருக்க போகிறது தான், மக்கள் இருந்தாவே பேங்க்கு கண்டிப்பாக இருக்கும், மக்கள் இது எல்லாருமே இருந்தால் நீர் நீரோட அமைப்பு கண்டிப்பாக வேணும். அப்புறம் இந்த ஈவி மின் வாகனங்கள் இது மாதிரி போன்ற டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி செக்டாரை நம்ம சூஸ் பண்ணலாம். அதோட பிஸ்னஸ் மாடலில் இன் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இன் ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்றதை தான் நம்ம முதன்மையாக அங்கே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஃபினான்ஷியல், அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் நிதி தரவுகள் தமிழில், அதாவது ரெவன்யூ க்ரோத்து வருமான வளர்ச்சி எப்படி இருக்குது, வருஷத்துக்கு வருஷம் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். அவங்களோட Profit Growth லாப வளர்ச்சி ஒவ்வொரு குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் லாபம் கூடுதா இல்லை லாபம் குறையுதா, லாஸ் பண்ணுறாங்களா லாபம் பண்ணுறாங்களான்றதை பார்க்கணும். Profit மார்ஜின் லாப விகிதம் கண்டிப்பாக பார்க்கணும். விற்பனைக்கு அதாவது ப்ராஃபிட்டபிள் ஆஃப்டர் டேக்ஸ், விற்பனைக்கு பிறகு லாபம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத செக் பண்ணணும். அவங்க கடன் எவ்வளோ வச்சுருக்காங்க, அதிக கடன் வச்சுருந்தா அந்த மாதிரி ஸ்டாக்ஸை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. கடன் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்தால் அது க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸாக இருந்தால் அதை நம்ம சூஸ் பண்ணலாம். இது டெபிட் லெவல்ஸ். அப்புறம் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, நான் எப்போ பாரு ஒரு ஸ்டாக்ஸை பற்றி சொல்லும் போது இபிஎஸ் இபிஎஸ்ன்னு சொல்லுவேன்ல, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அது முதலீட்டாளர்களுக்கு எவ்வளவு லாபம் தருது இந்த ஷேரால். ஒரு முதலீட்டாளர் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதனால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்றத இந்த ஃபினான்ஷியலை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்புறம் அந்த ஷேரோட வேல்யூவேஷன், விலை மதிப்பீடு. இந்த இந்த ஷேரு நீண்ட காலம் வளர வாய்ப்பு இருக்குது, ஆனால் அதோட ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கிற ப்ரைஸ் சரியாக இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதுதான் ஹையர் வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல அது. அதாவது ஒரு பிஇ ரேஷியோ வந்து லெஸ் தென் ஆமாம் லெஸ் தென் ஃபிஃப்டீனுக்கு மேலே, சாரி கிரேட்டர் தென் ஃபிஃப்டீனுக்கு மேலே இருந்தால் அது ஹை நல்ல க்ரோத்தபிளான ஸ்டாக்ஸு. அதுவே டென்னுக்கு கீழே இருந்தால் அது லோ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸு அப்படின்னு ஷேர் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. அப்போது அந்த பிஇ ரேஷியோ ப்ரைஸ் டு ஏர்னிங்கை நம்ம இங்கே பார்க்கணும். குறைஞ்ச பிஇ ரேஷியோ இருந்தால் அது வந்து லோ வேல்யூவேஷன் ஸ்டாக் அப்படின்னு நம்ம சொல்லலாம், புரிஞ்சிக்கலாம். இதுவே பிஇ வந்து அதிகமாக இருந்தால் இது ஹை வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸு, அதாவது இதில் வந்து எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். ஹை பிஇ ரேஷியோனா அதுக்குன்னு நூறெல்லாம் இருக்கக்கூடாது, நூறெல்லாம் இருந்தால் அது ஹையர் வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ், அது எப்போ வேணால் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டுவெண்ட்டிக்குள்ளேயே இருக்கணும், பதினஞ்சுலேருந்து டுவெண்ட்டி அதுக்குள்ளேயே இருந்ததுன்னா அது வளர்ச்சி எதிர்பார்ப்பு ஃப்யூச்சரில் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்த்தம் பிஇ ரேஷியோ பார்க்குறது. அடுத்தது பிஇஜி ரேஷியோ அப்படின்னு இருக்குது. அதாவது ஒரு க்ரோத்து வந்தால் அந்த ஸ்டாக்ஸில் அந்த க்ரோத் வார் அந்த க்ரோத்து நடந்தால் அந்த பிஇ வந்து இந்த பிஇஜி ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கா, ரெண்டுமே கரெக்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, இல்லை ஹையர் வேல்யூவேஷனில் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். Per earning growth ratio, P E G ரேஷியோன்னா. So இந்த மூணு இந்த மூணாவது பாயிண்ட்டையும் நம்ம செக் பண்ணணும். நாலாவது பாயிண்ட் வந்து க்ரோத் பொட்டன்ஷியல், அந்த ஸ்டாக்ஸில் வளர்ச்சி வாய்ப்பு எப்படி இருக்கும். வளர்ச்சி வாய்ப்பு எப்படி இருக்குன்னா நமக்கு எப்படி தெரியும்? அப்போது நமக்கு எப்படி தெரியுன்றதை நம்ம ஃப்யூச்சரை தான் சொல்லணும். அப்போ எதிர்காலத்தில் இந்த ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கும், அதாவது நல்ல வருமானம் கிடைக்குமா, மார்க்கெட்டில் இதோட வேல்யூவேஷன் வந்து உலக நாடுகளில் நல்ல வளர்ச்சி வருமா, அதோட அதோட ஷேரோட மதிப்பு உயருமா, புதிய ப்ராடக்ட் ஏதாவது பண்ணுறாங்களா, மார்க்கெட்டு இது இன்னும் டெவலப் ஆகுமா, வேர்ல்டு ஃபுல்லாக எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி க்ரோத்தை பொட்டன்ஷியலை அந்த ஸ்டாக்ஸில் நம்ம எதிர்பார்க்கணும். இதெல்லாம் இருந்தால் அந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்ஸு, இந்த மாதிரி ஸ்டாக்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்றது அவர் கேட்டதுக்கான விளக்கம். இந்த நாலு பாயிண்ட் செக் பாயிண்ட்டையும் நம்ம செக் பண்ணணும். எடுத்த உடனேயுமே யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க இந்த ஸ்டாக்ஸ் வாங்குங்கன்னு அங்கே போய் வாங்கிடக்கூடாது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குச்சுன்னா எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ நியூஸஸ் டிவிலேயும் வருது, நியூஸ்லேயும் வருது. ஏதோ ஒரு நார்த் இந்தியாவில் யாரோ ஒரு இந்த மாதிரி யூடியூப்பர் யார் அது எப்படியோ என்னன்னு தெரில, ஒருத்தர் மூலியமாக ஒரே ஆஃபீஸில் இருக்கவங்க மொத்தமாக ஷேரை வாங்கியிருக்காங்க, பெரிய லெவலில் வாங்கியிருக்காங்க. அது டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் கதறாங்க. அப்போது நீங்கள் புதுசாக நீங்கள் இப்போ இந்த கேள்வி கேட்டது ஃபஸ்ட் கிளாஸ் கேள்வி. அப்போது ஒரு ஒரு நீண்ட கால முதலீடுக்கு என்ன மாதிரி பங்குகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இந்த சொன்ன இப்போ இந்த நாலுத்தையுமே நம்ம பார்க்கணும். அஞ்சாவதும் ஒன்று இருக்குது, ரிஸ்க்கு அனலைஸ் பண்ணணும். அந்த ஷேர் வந்து வருங்காலத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டுது, இல்லை ஏதோ ஒரு வேர்ல்டுக்கே ஒரு நோய், இந்த கொரோனா மாதிரி ஏதோ ஒரு நோய் வருது, அப்போல்லாம் இந்த ஷேர் என்னம்மா வேலை செய்யும், அதுக்கு என்ன ரிஸ்க்கு ஆபத்து இருக்குது அப்படின்றத மாதிரி பார்க்கணும். அப்போது அந்த இண்டஸ்ட்ரியோட ரிஸ்க் எப்படி இருக்கும், இல்லை கவர்மெண்ட் பாலிசி ஏதாவது வந்து அந்த ஸ்டாக்ஸை இம்பேக்ட் பண்ணுச்சுன்னா அந்த வேல்யூ அந்த இம்பேக்ட் எப்படி இருக்கும், அந்த அதோட வளர்ச்சி அந்த நேரத்தில் எப்படி இருக்கும். அப்புறம் காம்படிஷன், இப்போது ரிலையன்ஸ் ஒன்று வருது, ரிலையன்ஸ் வந்து ஆயில் ரிஃபைனரியில் பெரிய ஆள், அவருக்கு காம்படிஷன் யார் இந்தியாவில்? யாருமே கிடையாது. இதுவே பலதரப்பட்ட ரிஃபைனரி இந்தியாவில் இருந்ததுன்னா காம்படிஷன் பார்த்தா நம்ம கவர்மெண்ட் இந்தியன் ஆயில், பாரத் இந்த மாதிரி தான் இருக்குது. இது கவர்மெண்ட்டு, அது ப்ரைவேட்டு. மற்றபடி காம்படிஷன்லாம் அந்தளவுக்கு பெருசு இல்லை. நான் சொல்கிறது ப்ரைவேட்லேயே வேறு யாராவது வந்தால் அப்போ இந்த ரிலையன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ காம்படேட்டிவ் அந்த போட்டியாளர்களோட ரிஸ்க் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டர், And private sector. இந்த ரிஸ்க் ஃபேக்டரில் நான் சொன்னதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் தலையீடு ஒரு ஷேரில் இருந்தால் அதோட ப்ரோக்ரஸ் வந்து பெரிய லெவலில் இருக்காது அப்படின்றது தான் ஷேர் மார்க்கெட்டில் பொதுவாக சொல்லுவாங்க. ஏன்னா அவன் எந்த நேரத்தில் வேணாலும் ஏதாவது ஒரு நியூஸை விட்ருவான். விட்ட உடனே அது என்ன ஆகும், டவுன் ஆகிடும். இப்போ இந்த ஐடிசிக்கு வந்தது இந்த டொபாக்கோ புகையிலைக்கு கவர்மெண்ட் திடீர்னு தானே ஒரு நியூஸை விட்டுது, அதனால தானே அவன் மண்ணை கவிட்டான் இப்போது. அந்த மாதிரி கவர்மெண்ட் தலையீடு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அடுத்தது மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி. மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி தான் மஸ்ட்டு. அதாவது அந்த நிறுவனத்தோட மேலாளர்கள், சிஇஓ அண்டு போர்டு, அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் நம்ம உண்மையாலுமே எத்திக்கலாக ரன் பண்ணுறாங்களா, எதுவும் மேனிப்புலேட் பண்ணலையே அப்படின்ற மாதிரி மேனேஜ்மெண்ட் குவாலிட்டியை செக் பண்ணணும். அதாவது குட் கவர்னன்ஸ் இருக்கணும், லோ இன்சை இன்சைடர் செல்லிங் இருக்கணும், அவங்களோட அந்த பேலன்ஸ் ரிப்போர்ட்டெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், ரிப்போர்ட்டிங் எல்லாமே. இப்படி இருந்தால் அந்த மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட் வரும்போது ஒவ்வொருத்தரும் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்குறோம். அது எவ்வளோ பேருக்கு புரியும்? அந்த குவார்ட்டர்லி ரிட்டோ ரிப்போர்ட் வருது, இப்போ கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு, அது எத்தனை பேர் நம்ம அதை பார்த்து புரிஞ்சுப்போம்? அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டா தானே. அது சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டும் படித்தவங்க மட்டும்தான் புரிஞ்சிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நாலு செக் பாயிண்ட்டு நம்ம பார்த்தா நம்ம புரிஞ்சிக்கலாம். ஃபண்டமெண்டல் ஃபுல்லாகவே புரியும்னா அதெல்லாம் அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு அந்த மாதிரி படித்தவங்கள புரிஞ்சுப்பாங்க. இதுவே இந்த ரிலையன்ஸோட கியூ த்ரீ ரிசல்ட் ரிப்போர்ட்டு அதை ப அதை படித்தா எவ்வளோ பேருக்கு புரியும்? அவன் என்ன காட்டுறானே புரியாது. ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ரிப்போர்ட்டிங் இருக்கணும். நான் எத்தனையோ வாட்டி இந்த ரிலையன்ஸோட கியூ த்ரீ இதுவெல்லாம் பார்த்துருக்கேன், புரியவே புரியாது எனக்கு. இதுவே பேங்க் செக்டர் அதை எடுத்து பார்த்தோன்னா அது கிளியராக இருக்கும். ஸோ என்ன இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னே எனக்கு புரியாது, அது இன்னும் கூட புரியல. அடுத்தது டிவிடெண்ட் பாலிசி, அந்த வருமான பகிர்வு. அதாவது சில நிறுவனங்கள் வந்து அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்கு டிவிடெண்ட்டாக தருவாங்க. அந்த டிவிடெண்ட் வந்து நீண்ட கால கேஷ் ஃப்ளோ சப்போர்ட் எப்படி இருக்கும்? ரொம்ப பேர் டிவிடெண்ட்டை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்க பேஸ் பண் அவங்க அதை எதை நோக்கி வராங்கன்னா டிவிடெண்ட்டை நோக்கி வராங்க. அவன் எவ்வளோ காலத்துக்கு இந்த கேஷ் ஃப்ளோ ஒழுங்காக கொடுப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம செக் பண்ணோம். ஸோ இந்த ஏழு செக் பாயிண்ட்டும் பார்த்தா தான் ஒரு ஷேரை நீண்ட காலத்துக்கு வாங்கி வச்சா அது ப்ராஃபிட் தருமா, இன்னும் க்ரோத் ஆகுமா, நமக்கு லாஸஸ் எதுவும் வராதா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலவர இன்றைக்கி இருக்கிற நிலவரத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். நாளைக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லை.
அது சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். நம்ம எல்லாமே என்ன பாசிட்டிவ் பாசிட்டிவ் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அப்போது இது இதுவும் பாசிட்டிவில் வளரும் அந்த நம்பிக்கையில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த ஏழு செக்லிஸ்ட்டையும் நம்ம பார்த்துட்டு தான் ஒரு நீண்ட கால நீண்ட கால ஷேருக்கு இது சூட்டபுளாக இருக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இப்போ அந்த Beginners கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இதுதான். இதெல்லாம் பார்க்கணும். யூடியூப்பில் சொல்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க, இல்லை பெரிய இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க அப்படின்லாம் போயிட்டு வாங்கிட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு லாங் டேர்ம்ன்னும் போது ரெண்டு நாள் மூணு நாள் வச்செல்லாம் நம்ம ஹோல்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஞ்சுலேருந்து பத்து வருஷமாவது ஆகும். அது லோ வேல்யூவேஷனாக இருந்தால் பத்து வருஷம் கூட போயிடும். ஓரளவுக்கு நார்மல் மாடஸ்டி லெவலில் இருக்க பிஇ ரேஷியோனா அஞ்சு வருஷம் ஆகிடும். அப்போ அந்த அஞ்சு வருஷம் நம்ம ஹோல்ட் பண்ணும்போது அது அந்த அஞ்சு வருஷமும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முன் முன்னேற்றம் இருக்கணும். எடுத்த உடனே ரெண்டு நாளில் ஏறிட்டு மூணு வருஷத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் போகக்கூடாது. மாடஸ்டி ப்ரோக்ரஸிவாக இருக்கணும். அதை தான் இந்த ஆடியோவில் நான் சொல்ல வர்றது. இதுதான் அவர் கேட்ட கேள்விக்கான விளக்கமும். ஸோ ஒரு செக்டாரை முக்கியமாக எதை எதெல்லாம் பார்க்கணும் ஃபைனலாக நான் சொல்கிறேன்னா, செக்டார் ரிசர்ச் பண்ணணும், கம்பெனி ஃபண்டமெண்டல் செக் பண்ணணும், வேல்யூவேஷன் செக் பண்ணணும், க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரிஸ்க் அனலைஸ் பண்ணணும், மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ஒரு ஷேரை போய் பை பண்ணணுமா வேணாமா அப்படின்ற டிசிஷன் எடுக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.